வரலட்சுமி தேவியை எப்படி வீட்டுக்கு அழைக்கிறேன்ற வீடியோ தாங்க போட்டிருக்கேன். லக்ஷ்மி தேவியை யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
सुमनसवन्दित सुन्दरि माधवी चन्द्रसहोदरी हेममये मुनिगणवन्दित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि शान्तियुते जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम्।
தேவியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாச்சுங்க. பூ அலங்காரமும் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது லக்ஷ்மி தேவின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் தனித்தனியாக வீடியோ பார்க்கலாம்.